தனுஷ்கோடி இப்பெயரை கேட்டவுடன் நெஞ்சம் சற்று பதைபதைக்கத்தான் செய்கிறது. 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் ஏற்பட்ட புயல் தனுஷ்கோடி நகரையே மூழ்கடித்தது. தனுஷ்கோடியையும் பாம்பனையும் இணைக்கும் இருப்பு பாதை புயலால் அடித்துச் செல்லப்பட்டது. இதை அறியாமல் அதிகாலையில் சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் வண்டியும் அடித்துச் செல்லப்பட்டது. அதில் பயணித்த 123 பேரும் பலியாயினர். அதிகாலையில் நடந்த கோர தாண்டவத்தை சிறிதும் அறியாமல் தூங்கிக் கொண்டிருந்த அந்த பட்டணத்தில் உள்ள 2000 பேர் வரை உயிரிழந்த கொடிய வேதனையை நினைக்கும் போது இதயத்திலிருந்து வடிகிறது இரத்த கண்ணீர். அதன் பிறகு நமது தமிழ்நாடு அரசு இந்த ஊரை வாழத் தகுதியற்றதாக அறிவித்தது. புயல் வந்து புரட்டி போட்டதின் அடையாளமாக இன்றும் தனுஷ்கோடியின் தெருக்கோடிகளில் மீதம் இருப்பது சில கட்டடங்கள் மட்டுமே. இதை பார்க்க வரும் சுற்றுலா பயணிகளை மட்டுமே நம்பி வாழும் சில மீனவ குடும்பங்களை இங்கு காண முடிகிறது. ஒரு காலை கடலுக்குள்ளும் இன்னொரு காலை கடல் மண்ணிலுமாக வைத்து தடம் மாறி கிடக்கிறது தனுஷ்கோடி.